சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமான்னு கேட்டால் நம்மெல்லாம் முதல்ல என்ன சொல்லுவோம்? சாப்பாடு தான் முக்கியம்னு சொல்லுவோம். அந்த உணவு குறித்தும் அந்த உணவை ஏற்றுக்கொள்கிற வயிறு பற்றியும் பேச வர்றாங்க. அவங்க தலைப்பே வயிறு. அந்த அற்புதமான தலைப்பில் பேசுகிற அந்த செந்தமிழ் செல்லம் சரவண பவதாரணி, வாங்க. வணக்கம்மா. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
மதுரை.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையிலிருந்து வந்திருக்கீங்க. சாப்பாட்டுக்கும் மதுரை தான் ரொம்ப பிரபலம்னு சொல்லுவாங்க. வயிறுங்கிற தலைப்புல பேச போறீங்க. வாழ்த்துக்கள்.
உடம்பை வளர்த்து உயிர் வளர்க்கும் உபாயம் அறிந்தவன் நான். இப்பிரபஞ்சத்திலேயே போதும் என்ற சொல்லுக்கு சொந்தக்காரனும் நான் தான். ஆம், நான் தான் வயிறு பேசுகிறேன். வாய் பேசித்தானே கேட்டிருக்கிறீர்கள், வயிறு பேசி கேட்டதுண்டா? கேளுங்கள், சற்று காது கொடுத்து கேளுங்கள். வயிற்றுக்காக பாடுபடுவதாய் நினைத்துக் கொண்டு இந்த வயிற்றை தான் பாடாய் படுத்துகிறீர்கள். கடந்த காலத்தின் எச்சங்களையும் எதிர்கால தேவைகளையும் நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை என்பது உங்களுக்கு தெரிந்திருந்தும் அடுத்த வேலைக்கும் சேர்த்து திணிக்கிறீர்களே, இது நியாயமா? அன்னதானங்களும் அணையா விளக்குகளும் ஆயிரம் ஆயிரம் இருந்தாலும் இன்றும் பசியோடு இருப்பவர்களும் பசியால் இறப்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களின் பசித்த வயிர்கள் கூறும் ஈரத்துணியால் கடத்திய நாட்களின் எண்ணிக்கையை. தின்றது செரிக்க என்ன தின்னலாம் என்று யோசிக்கும் கூட்டத்தின் நடுவே சிறுகுடலை பெருங்குடல் தின்னும் முன் ஏதாவது கிடைக்காதா என்று ஏங்கும் கூட்டமும் இருக்கத்தான் செய்கிறது. நொறுங்க தின்றால் 100 வயது. இன்று நம்ம எத்தனை பேர் 100 வயது தாத்தா பாட்டியை பார்த்திருக்கிறோம்? அவசர கதியில் கிடைத்ததையெல்லாம் விழுங்கிவிட்டு பள்ளிக்கும் அலுவலகத்திற்கும் செல்லும் உங்களுக்கு என்னை பற்றிய அக்கறை எங்கே இருக்கிறது? உள்ளே அனுப்புவதை நன்றாக அரைத்து அனுப்பினீர்கள் என்றால் என் வேலையும் குறையும், உங்கள் ஆயிலும் அதிகரிக்கும். இன்னும் சில பேர் தொலைக்காட்சியையும் அலைபேசியையும் பார்த்து கொண்டே என்ன உண்ணுகிறோம் என்று கூட தெரியாமல் என்னை திக்கமுக்காடு செய்து விடுகிறார்கள். தேடிச்சோறு தினந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி ஒட்டிய வயிறையும் உப்பிய வயிறாக்கியதுதான் உங்களது சாதனையா? கண்டதையும் சுவைக்கத் தோன்றும். நேரங்கட்ட நேரத்தில் பசியை தூண்டும். வாய் வழி வந்தது வயிற்றுக்குள் செல்லும் முன் வந்த வழி சென்றிடுமே, சோர்ந்து சோர்ந்து மயங்கிடுமே. கர்ப்பிணி வயிற்றின் புலம்பல்கள் இவை. தன்னிலை மறக்க மது என்னும் அமிலத்தால் தன்னை கொதிக்க வைத்துக் கொண்டிருக்கும் குடிமகனின் கொடுமையை சொல்ல இந்த வாய்க்குதான் வார்த்தைகள் வக்கற்று போனதோ? இல்லாள்களுக்கு இனிய வேண்டுகோள். மீதம் இருக்கிறதே என்று என்னுள் வலுக்கட்டாயமாக திணிக்கும் நீங்கள்தான் சில சமயங்களில் இருப்பதை இருப்பவர்களுக்கு ஊட்டிவிட்டு என்னை மட்டும் சும்மா போட்டு விடுகிறீர்கள். இப்படியெல்லாம் கூறுவதால் என்னை அனைவரும் முறையில்லாமல் பயன்படுத்துகிறார்கள் என்று அர்த்தமல்ல. அருந்தியது அற்றது போற்றி உணின் என்று என்னை முறையாக கௌரவமாக நடத்துபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். பசித்து புசி என்பதில் தொடங்கி சரியான உடற்பயிற்சி, சரிவிகித உணவு, எனக்கு ஓய்வு கொடுக்கக்கூடிய விரத முறைகள் என்று என்னையும் மதிப்பவர்கள் இப்புவியில் உண்டு. புலால் மறுத்தாரை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும் என்றாரே வள்ளுவர். நானும் உங்களை தொழுகிறேன். என்னை நிரப்ப மற்ற உயிர்களின் உடலை காணிக்கையாக்க வேண்டாம் என்ற வேண்டுகோளோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அழகான உரையை சரவண பவதாரணி வழங்கியிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள்மா.
நன்றி.
ரொம்ப நல்லா பேசினாங்க. எனக்கு இவங்க பேசுனதில் என்ன ரொம்ப பிடிச்சதுன்னானே, திட்டிக்கிட்டே இருக்க போகிறாங்க போல், ஒரேடியாக இன்றைக்கி அவ்வளோதான் படாத பாடு பட போகிறோம் அப்படிங்கிறப்ப நல்லவங்களும் சில பேர் இருக்காங்கன்னு சொல்லி அடையாளம் காட்டியிருக்கிறாங்க. அந்த பேச்சு உங்களை எந்த அளவுக்கு கவர்ந்துச்சுன்னு?
சில விஷயத்த அப்படியே சொல்லிடணும். நான் 30 வருஷமாக வாய் பேசி தான் கேட்டிருக்கேன். என் வாழ்க்கையில் இன்றைக்கி தான் வயிறு பேசி கேட்டிருக்கேன். எல்லாம் அழகாக பேசினுச்சு பாப்பா, மெய் மறந்து பார்த்தேன். ஆனால் மோசமான பாப்பா நீ, உப்பிய வயிறுன்னு என்னையை கை காமிச்சு பேசினேன் பாரு. இன்றைக்கி கூட நான் அளவாக தான் காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன். ஒரு இட்லி, ஒரு தோசை, ஒரே ஒரு பூரி, ஒரு இடியாப்பம். செட்டில் கொடுத்தாங்களேன்னு அரை டம்ளர் பால், 2 பாலம், இவ்வளவும் சாப்பிட்டு பேசாமல் வந்திருக்கேன். ஒரு வயிறை குறித்து எவ்வளவு அழகாக அந்த குழந்தை பேசினது. ஒரு வரியில் சொல்கிறேம்மா, நீ சீக்கிரம் பெட்டி படுக்கையோட மெட்ராஸ்க்கு வந்துடு, இறுதி சுற்று வரைக்கும் நீ போகணும். ஆனால் வயிறை பற்றி வாய்கிழிய பேசுவான், ஆனால் அவன் வயிறு அவனுக்கு முன்னாடி நிற்கும். நீ உடம்பையும் பராமரித்து உள்ளத்தையும் பராமரித்து தமிழையும் பராமரிச்சிருக்கிறதுனால எங்கள் செல்ல குழந்தை தேடல் நீதான் இருக்குமோன்னு ஆடியன்ஸ் நினைக்கிறாங்க.
நன்றியா.
வாழ்த்துக்கள்.
ரொம்ப அழகாக அண்ணன் அவருடைய மதிப்பீடுகளை கொடுத்துருக்குறாங்க. அடுத்த நடுவர் அக்கா, நீங்கள் சொல்லுங்கள்.
சரவண பவதாரிணி. முருகன் பேர் உங்களுக்கு உங்கள் பெற்றோர் வச்சிருக்கிறாங்க. முருகன் வந்து கோவிச்சுக்கிட்டு போன இடம் எது அப்படின்னா பழனி. அவர் தேர்ந்தெடுத்துக்கிறதே வந்து மலையைத்தான் தேர்ந்தெடுத்துக்கிறார். ஏன் அப்படின்னா அடுத்த தலைமுறை இந்த மனிதர்கள் வந்து நிறைய சாப்பிட்றாங்க. அப்போ கடவுளை சந்திக்க வரும்போது மலை ஏறி வந்தால் கொஞ்சம் உடல் குறையும். அந்த பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் வயிறு அப்படின்ற தலைப்பில் பேசுனது உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சி. தமிழ்நாட்டிலேயே அதிக பணம் வசூல் பண்ணுற கடவுள் அப்படின்னா பழனி முருகன் தான். ஏன்னா அவர் அங்கே பற்றற்று இருக்கிறார். என்ன காரணம் நான் இப்படி யோசிக்கிறேன், மலையேறி வர்றவங்க உடல் உழைப்பாங்க. அப்போ உடல் உழைக்கிறவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆரோக்கியமாக இருக்கிறவங்ககிட்ட நிறைய செல்வம் சேரும் அப்படிங்கிறதுக்கான குறியீடாக கூட நம்ம வச்சுக்கலாம். அதனால் இன்னைக்கு பவதாரிணி பேசின பேச்சு வந்து நாம் வயிறை சரியாக கவனிச்சுக்கிட்டோன்னா வாழ்க்கை சரியாக இருக்கும் அப்படின்னு இந்த தலைமுறையிலே நீங்கள் இதை கவனம் செலுத்தினதுக்காகவும் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்ததற்காகவும், நானும் 25 வருஷமாக இந்த பேச்சு உலகில் இருக்கேன். இந்த தலைப்பில் இதுவரைக்கும் யாரும் பேசி நான் பார்த்ததே இல்லை.
நன்றி.
அதனால் அந்த குட்டி செல்லத்துக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் மேலே மேலே வயிறை தாண்டி வரணும். வாழ்த்துக்கள்.
நன்றி.
ரொம்ப அழகு, ரொம்ப சிறப்பாக சரவண பவதாரணி பேசியிருக்கிறாங்க. நம்ம வயிறுன கொஞ்சம் வித்தியாசமானது. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னா கேட்காது.
சாப்பாடு நிறைய கிடைக்கும் போது 2 நாளைக்கு சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாலும் கேட்காது. அதனால தான் அவ்வை ரொம்ப அழகாக ஒரு நாள் உணவை ஏழென்றால் ஏழாய், இரு நாளைக்கு ஏழென்றால் ஏழாய்ன்னு சொல்லி அழகாக தன்னுடைய பாட்டில் வயிறு எப்படியெல்லாம் நம்மளை பேசுது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த ஔவையாரினுடைய அந்த தமிழை இந்த மேடைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிற சரவண பவதாரணிக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல். வாழ்த்துக்கள்மா.